அஜித்துக்கு ஜென்டில்மேன் அவார்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஒரு ஜென்டில்மேன் தாங்க, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த ஜென்டில்மேன் அவார்டு கொடுத்ததை அஜித் ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ இல்லையோ, விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள், குறிப்பாக விஜயோடைய அந்த ஐடி விங்கு பெருமளவில் வந்து ஒரு வாழ்த்து, மீம்ஸு, அப்புறம் வந்து ஸ்லைடு என்னென்னவோ போட்டு பெரிய அளவில் இதுதாங்க வேணும். ஏன்னா அஜித்தும் விஜயும் எதோ எதிரியும் புரியும் மாதிரியே, அப்புறம் அது ஏதோ ரெண்டு பேரும் சண்டைக்கார மாதிரி, ரெண்டு பேரையும் விட்டால் வேறு ஆள் கிடையாதுன்னு மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த பிம்பத்தை உடைச்சவரே அஜித் தான். ஏங்க, கரூர் சம்பவத்துக்கு ஒரு நபர் மட்டும் காரணம் கிடையாது. நீங்கள் ஒரே நபர் மட்டும் திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. அதுக்கான விசாரணை நடந்திருக்கு, அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது, நீங்கள் விஜயை தயவுசெய்து பழி சொல்லாதீங்கன்னு சொன்ன இடத்துல தான் அஜித் நின்னார். அது இதுதாங்க வேணும். வந்து ஏங்க ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயம் நடிக்க வந்த காலத்தில் இருந்ததுன்னா, அந்த வித்தகாரனுங்க வந்து இந்த ரோட்டில் கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுவானுங்க பாருங்க. கடைசி வரைக்கும் கீரிக்கும் பாம்பு சண்டை நடக்கவே நடக்காது. இந்த விட்றான் விட்றான் விட்றான்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நேரத்தை ஓட்டி போனால் கூட்டமும் கலையாது. அது மாதிரி தான் அஜித் விஜய், விஜய் அஜித், விஜய் அஜித்துன்னு இப்படி போட்டா போட்டியாக ஒரு அமக்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஜய் அவர் பாட்டும் அரசியலுக்குள்ளே போயிட்டார், இவர் ஜென்டில்மேன் அவார்டு வாங்கிட்டார், கார் ரேஸில் போயிட்டு இருக்காரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித்திற்கு படமே இல்லை, படமே கிடைக்கல. ஏன்னா அவர் 180 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு. அவருக்கான தகுதியான சம்பளம் 75 கோடி தான். அது இருந்தால் படம் வாங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் அவருடைய மேனேஜர் எங்கேயோ போயெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது ஓரளவுக்கு உண்மை தான் வந்து. ஏன்னா அஜித் வந்து ஒரு விஷயத்தில், ஒரு சம்பள விஷயத்தில் ஏறுனா இறங்கவே மாட்டாப்புல. அதே சமயத்தில் இப்போ ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்திருக்குது. வந்து முக்கியமான ஒரு விஷயம், 155 கோடி அஜித்துக்கு சம்பளம் பேசி ஒரு நிறுவனம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னா லோகேஷ் கனகராஜ். சரி, இந்த விஷயம் என்னன்னு பேச வரதுக்கு முன்னாடி இந்த ஜென்டில்மேன் அவார்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, நான் சொன்னேன் இல்லைங்களா, ரியலாக ஒரு ஜென்டில்மேன்னு. அதுக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, வந்து ரொம்ப முக்கியமான சம்பவம். ஏன்னா அஜித்தும் ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, வந்து ரொம்ப டவுன் டு எர்த்துலேருந்து வந்த ஒரு நபர். இன்றைக்கி அவர் வந்து துபாயில் இருக்கலாம், இத்தாலியில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், அங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், அவர் ரசிகர்களை விட்டு விலகி இருக்கலாம், மீடியாவை பார்க்காம இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி ஒரு காலத்தில் அப்படி, ஒரு காலத்தில் மக்களோடு மக்களாக, ரசிகர்களோடு ரசிகராக, சாமானிய மக்களோடு மக்களாக இருந்த ஒரு நபர் தான் வந்து. ஒரு சினிமா நிகழ்ச்சி, அந்த சினிமா நிகழ்ச்சியில் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பிரசாத் லேபில். ஒவ்வொருத்தராக அந்த ஆங்கர் வந்து கூப்பிட்டு பேச சொல்லணும். அப்போ என்னென்னா, சிங்கம்புலி வந்து பேசுவார் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை. திரு சிங்கம்புலி அவர்கள், இல்லை நடிகர், இல்லை நடிகர் கம் இயக்குனர், இல்லது சிங்கம்புலி சார் அவர்கள், எதுவும் இல்லை, போகிற பக்கம் சிங்கம்புலி பேசிட்டு போயிடுவார் அப்படின்னு சிங்கம்புலி அவர் ரியாக்ட் பண்ணார் வந்து. ஏன்னா அடிப்படையில் ஒரு மனிதன் வந்து திரைப்படத்தில் வந்து கோமாளியா, பைத்தியக்காரனா, லூசா அப்படின்னு நினச்சா அவன் நிஜத்தில் அப்படி தான் இருப்பான் அப்படின்னு நீங்கள் வந்து எப்படி முடிவு பண்ணிடலாம். இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு வந்து வரலாறு தெரியாத, அந்த ஆங்கர் பண்ண பொண்ணுக்கு வந்து என்னன்னு தெரியாமல் இருந்திருக்கும். அந்த நிகழ்ச்சி சம்மந்தப்பட்டவங்க அதை சொல்லி கொடுத்துருக்கணும். ஏன்னா சிங்கம்புலி மிகச்சிறந்த ஒரு ரைட்டர்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், டைரக்டர் முன்னா ரைட்டர் அவர் வந்து அதில் ஒரு அஜித்துடன் அவருக்கு நடந்த சம்பவம் ஒன்று. சுந்தர் சி கிட்ட அசிஸ்டன்ட் சிங்கப்புலி. அப்போ வந்து உன்னை தேடின்னு ஒரு படம் அஜித் நடிக்கிறார். அது கதை வசனம் வந்து சிங்கப்புலி தான். இது வந்து ஒரு மாதிரி சென்டிமெண்ட் கலந்த ஒரு படம். அது கிராமத்து பேக்ட்ராப்பில் அப்படி. அப்போ அஜித் டெய்லியும் வந்து என்ன பண்ணுவாராம், புலி இந்த கதை ஒர்க் அவுட் ஆகிடுமா, புலி இந்த கதை ஜெயிச்சிடுமா, இந்த படம் வந்து ஓடிடுமா. ஏன்னா அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வர பீக்கில் வராரு அஜித் வந்து வெற்றி படங்களை கொடுத்தாகணுன்ற ஒரு வெறி ஒரு பக்கம். இவர் என்ன சொல்லுவாரா, சார் அதெல்லாம் ஓடிடும் சார், அதெல்லாம் பிரமாதமாக இதுவாகிடும் சார், நீங்கள் வேணால் பாருங்கள் சார் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்லியிருக்காரு சிங்கம்புலி, சார் இந்த படம் 100 நாள் அடிங்க சார், 100 நாள் ஓடும், ஓடலைன்னா உங்கள் முகத்தில் நான் முடிக்க மாட்டேன் சார், நீங்கள் சினிமா வந்து இது ஒரு வட்டம் தான் சார், எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் பண்ணுவோம், அப்படி மீட் பண்ணுறதா இருந்தால் கூட நான் மூஞ்ச திருப்பின்னு போயிடுவேன் சார், உங்களை பார்க்கவே மாட்டேன், அப்படி எங்கேயாவது டவலை வச்சுன்னு கூட நான் கிளம்பிடுவேன் முகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்தா படம் வந்து 100 நாள் ஓடிச்சு. அந்த படம் வந்து சுந்தர் சி டைரக்ஷன் 100 நாள் ஓடிச்சு. காமராஜர் அரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ஷீல்டு வழங்குறாங்க, ஒவ்வொருத்தராக ஷீல்டு கொடுக்குறாங்க. இந்த சம்பவம் பேசி முடிச்சிட்டாரு, இதெல்லாம் நடந்து போச்சு. ஷூட்டிங்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 50 நாள் நடந்திருக்குன்னு பாருங்களேன். ஒரு 100 நாள் 150 நாள் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் கடந்து போயிடுச்சு. 4 மாதத்தில் எது வேணால் ஒரு 10 நாள்லேயே எது வேணாலும் மறந்து போயிடுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த ஷீல்டு கொடுக்கும் பொழுது அஜித் கையால் சிங்கம்புலி ஷீல்டு வாங்குறாரு. வாங்கி முடித்தோடனே சிங்கம்புலி சொன்னதை மறந்துட்டார். அப்போ அஜித் அவர் காதில் மெதுவாக சொல்கிறாரு வந்து, நிக்காட்ஸ் ப்ரொடக்ஷனில் இப்போ சிட்டிசன் ஒரு படம் வந்து ஷூட் போயிட்டுருக்கு, இமிடியட்டாக நாளைக்கு போய் நீங்கள் கதை சொல்லுங்கள் அப்படின்றாரு. வந்து அந்த சொன்ன வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அங்கே கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இவர் போய் உற்சாகமாக போய் கதை சொல்கிறாரு. அந்த படம் தான் ரெட்டு. ஆக்சுவலாக என்னென்னா ரெட்டு வந்து ஒரு மதுரை பேக்ட்ராப்பில் நடக்கிற கதை வந்து அது கொஞ்சம் சொதப்பலாகி போச்சு. இந்த கதை வந்து உண்மையிலே பிரமாதமாக பண்ணியிருக்கலாம். அப்போ மதுரையிலே எடுக்கணும்னு சிங்கப்புலி ஆசைப்படுகிறார். அஜித்தை கொண்டு போய் மதுரையில் கேமரா வச்சு எந்தெந்த மூலை முடுக்கெல்லாம் போய் எடுக்கணும், மெயின் இதெல்லாம் எடுக்கணும், யானைக்கல் சிம்மக்கல் எங்கெல்லாம் வச்சு எடுக்கணும், கோரிப்பாளையம் எங்கெல்லாம் வச்சு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாப்புல. அஜித் என்னன்னா, உங்களால் அது ப்ராக்டிக்கலாக முடியாது சிங்கம்புலி, ஏன்னா கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் சேர்ந்துடும், எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க, அதெல்லாம் வந்து தயாரிப்பாளருக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் நேரம் வேஸ்ட்டு. ஆந்திராவில் நாகார்ஜுனா வந்து 7 acres அப்படின்னு ஒரு ஸ்டுடியோ ஒன்று இருக்குது, நான் சொல்லி விட்றேன், உங்களுக்கு என்ன மாதிரி செட்டு வேணுமோ அந்த செட்டு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டார். இது என்ன சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அன்றைக்கி போகிற போக்கில் கதை நல்லா இருக்குமா படம் ஓடுமான்னு சொன்ன ஒரு ஹீரோ கிட்ட, சார் இது 100 நாள் ஓடும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த ஷீல்டு கொடுக்கும்போது அதை ஞாபகம் வச்சு அவருக்கு படம் கொடுத்துருக்காருன்னா அதாங்க ஜென்டில்மேன். இதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து அவர் சொல்லலை, விஜயை புகழ்ந்து பேசலை, கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் இல்லைன்னு அவர் சொல்லலை, இப்படியா ஒரு பக்கம் போயிட்டு உங்களுக்கு என்னங்க தகராறு வந்து ஏன்? சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அஜித்தை வச்சு லோகேஷ் கனகராஜ் படம் பண்ண போகிறார், 155 கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கிறது. இது வந்து செவி வழியாக வந்த செய்தி. அந்த படத்தை தயாரிக்க போகிறது ரெட் ஜெயிண்டா அப்படின்ற ஒரு விஷயம்.
என்னங்க அது திடீர்னு ரெட் ஜெயண்ட் தான் படம் தயாரிக்கிறது இல்லையா? அப்படி இல்லைன்னா ரெட் ஜெயண்ட் சார்பாக கமலஹாசன் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது நமக்கு வந்த சோர்ஸ். சரி, அவருக்கு தான் 80 கோடி கொடுக்க முடியாது, 75 கோடிக்கு ஒர்த் இல்லை, அவருடைய படங்கள் வந்து விடாமுயற்சி ஓடல, குட் பேட் அக்லி வந்து ரசிகர்களுக்கான படமாக இருந்தது, இதில் அவருக்கான ஹீரோவே இல்லை, அவர் சம்பளத்திலிருந்து இறங்கி வர மாட்டேன்றாரு. அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் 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 நின்றுட்டு இருக்காரு. சுரேஷ் சந்திரா தான் இன்னொரு அஜித், அவர் தான் இன்னொரு வடிவமும் கூட வந்து இந்த ப்ராஜெக்டே அவர் தான் போய் டிசைன் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவலும் வந்திருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, எப்படியாவது விஜய்க்கு எதிரான ஒருத்தரை உருவாக்கணும். ஏன்னா ரொம்ப காலமாக அரசியல் கட்சிகள் குறிப்பாக அஜித் எப்படியாவது கொண்டு வந்துடணும். ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக. திமுக எப்படியாவது அஜித் வந்து மேடை போட்டு பேசணும்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு வகையில் குரல் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கலாம். அதிமுக என்னன்னா, அஜித் நமக்கு வந்து விஜய் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி அஜித் நம்ம பக்கம் வந்துட்டா, ஏன்னா மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்பவே அதிமுகவுடைய கட்சியினுடைய பொறுப்பை ஏற்றுக்குங்க நீங்கள் அப்படின்னு சொன்னப்போ, நோ மேடம் எனக்கு அரசியல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு நபர் வந்து அங்கே ஒரு பக்கம் அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. இதுக்கிடையில் இதனால தான் இந்த பாலிடிக்ஸ்னால தான் அவரை 155 கோடி கொடுத்து கொண்டு வராங்க அப்படின்னு இது ஒரு டாக்கு. சரி, ஏம்மா லோகேஷ் கனகராஜ் தான் ரஜினியை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, கூலி படத்தை அப்படி சொதப்பி சொதப்பி எடுத்து வச்சிருந்தாரு, என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லிட்டாரு, ஏர்போர்ட்டில் வச்சே சொல்லியாச்சு, இன்னும் வந்து டைரக்டர் டிசைட் ஆகலைன்னு. ஏன்னா அதுக்கு முன்னே லோகேஷ் கனகராஜ் லோகேஷ் கனகராஜ் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடிவாகலை அப்படின்னு சொல்லி. அப்புறம் சுந்தர்சி வந்து சுந்தர்சியும் வெளியே போயிட்டாரு. இப்போ யார் அந்த டைரக்டரும் விவாதம் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஹீரோவா நடிச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ், தேவதாஸ்னு ஒரு படம், கைதி 2க்கு போய் 50 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவருக்கு என்ன வந்து திடீர்னு ஏன் அஜித்துக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா அங்கே தான் நிற்கிறார் அஜித். யாரெல்லாம் நீங்கள் விமர்சனம் செய்கிறீர்களோ, யார் மீதெல்லாம் நீங்கள் வந்து அவதூறு பரப்புகிறீர்களோ, யார் மீதெல்லாம் நீங்கள் கல்லெறிகிறீர்களோ, யாரெல்லாம் நீங்கள் மட்டமான டைரக்டர்னு சொல்கிறீங்களோ, அதை இட்டு கொடுத்துருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு சரிவு வரும் இல்லைங்களா, அவங்க கூட கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுறது. நீங்கள் அப்படி தான் சிறுத்தை சிவாலாம் உள்ளே வந்தது. சிறுத்தை சிவாவுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துருந்தா சிறுத்தை சிவா வந்து ஒரு ரீமேக் டைரக்டரு, அவருக்கு என்ன படம் எடுக்க தெரியும் அப்படி இப்படின்னு இருந்தபோது எடுங்க நீங்கள் அப்படி எடுக்க வச்சது அவர் தான் வந்து. சொல்றதுங்கிற காரணம் என்னன்னா, இதுதான் அஜித்தோட குணம். நேருக்கு நேர் பேசுறது, எதுவாக இருந்தாலும் போல்டாக இது பண்ணுறது. எங்கள் விஜய்க்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை விட்டாலும் விடலாம் வந்து. இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போதைக்கு ஒரு பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, ஒரு வேளை நடந்தாலும் நடக்கலாம் வந்து. ஏன்னா இப்போ 100 கோடின்னு வச்சு 150 கோடி 155 கோடின்னு வச்சுங்க சம்பளம். ஆட 100 கோடி போனால் கூட போகும்போது 55 கோடி கொடுத்து அவரை வளைச்சு பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு அங்கே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பராசக்திக்காக ஒரு கும்பலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏங்க அப்படின்னு, ஏன் ஏன் சிவகார்த்திகேயனை விடவே மாட்டேன்றீங்க அப்படின்னா, அது எப்படி குபு குபு குபுன்னு வளர்ந்துடலாம் நீங்கள், நாங்கள் சும்மா இருப்போமா?
அண்ட் பராசக்தியோட ரிசல்ட்டு, அந்த முதல் காட்சி ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் உள்ள சில முக்கியமான நட்சத்திரங்கள் ஒரு நைட் பார்ட்டியை கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு தகவல் அது. அப்போல்லாம் நடக்குங்க. 90 காலகட்டங்கள், 2000த்துலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த 2000த்துடைய தொடக்கத்தெல்லாம் ஒரு ஹீரோ படம் விழுந்துச்சுன்னு வச்சுங்க, செம்மையான ஒரு பார்ட்டி நடக்கும். அதில் முகம் அப்படியாப்பட்ட ஹீரோக்கள்லாம் அங்கே பார்க்கலாம் நீங்கள் வந்து. அதில் அப்படி தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் பட தயாரிப்பாளர் சினிஷ் வந்து 2 படங்களை அறிவிச்சிருக்காரு. அதனுடைய இனாகரேஷன் விழா கூட நடந்தது. சிவகார்த்திகேயன்லாம் கலந்து, விஜய் டிவியோடைய ஆளுமைகள்லாம் அதில் இருந்தாங்க. விஜய் டிவியில் வளர்ந்தவங்களாம் அந்த விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் அதில் கலந்துக்கிட்டாங்க. நெல்சன், கவின், சிவகார்த்திகேயன் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. சிவகார்த்திகேயன் பேசும்போது கூட சொல்லியிருந்தார் வந்து, அதை கூட போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, நான் வேட்டை மன்னன் படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நெல்சன் கிட்ட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நெல்சன் அவர் ஃப்ரெண்டு. எங்களுக்கு ஆஃபீஸ் போடுறதுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லை, ஆஃபீஸ் கூட போட்டு கொடுக்கல. பீச்சில் போய் உட்காந்து கதாவசனம் எழுதுவோம். அதுக்கு இடையில வந்து ஜாயின் பண்ணவர் தான் அந்த பார்க்கிங் பட ப்ரொடியூசர் சினிஷ். அவர் ஏற்கனவே பலூன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, சிவகார்த்திகேயன் நீங்கள் என்னவா ஆகணும்னு வந்தீங்க நீங்கள் சினிமாக்குள்ளே அப்படின்போது, சரி நான் இப்போ ஹீரோலாம் என்ன இல்லை எனக்கு, நான் ஹீரோ ஆகணும்னு வந்தேன் சார் அப்படின்னா, இன்னொன்று அந்த முடிவெலாம் மாற்றிக்கங்க நீங்கள், அதெல்லாம் சரியாக வராது. நீங்கள் வந்து ஹீரோ இது கிடையாது, நீங்கள் ஒரு காமெடினா, நீங்கள் ஒரு ஆங்கராக, ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறவரா இப்படியே போயிடுங்க நீங்கள் அப்படின்னு திரும்ப ஒரு முறை கேட்பாராம் வந்து, நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை சார் நான் ஹீரோவாக தான் வந்திருக்கேன், இவரை கலாய்க்கிறதுக்காக சொன்னதான். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஹீரோ ஆகிட்டார், இன்னைக்கு வளர்ந்துட்டார், எஸ்கே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, விஜய துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டார், இதெல்லாம் ஓகே. அப்புறம் அந்த சினிஷே ஞாபகம் வச்சுக்கிட்டு, எங்க நான் எப்போ ஹீரோ வரமாட்டேங்கன்னு சொன்னேன், அதை ஏதாவது மனசில் கினசில் வச்சிருக்க போகிறீங்க, அதெல்லாம் வந்து ரப்பர் போட்டு அழிச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு பொழுது அது மேடையில் பேசுகிறார். அதுக்கு கீழே வந்து சோசியல் மீடியாவில் இன்னும் மனசில் வச்சிருக்கிறதுனால தான் அந்த மேடையில் சொல்கிறாரு, உன்னை விட மாட்டார் சிவகார்த்திகேயன், பழி வாங்க போகிறார் அப்படி இப்படி ஒரு கும்பல் வந்து போட்டு, என்னன்னா இந்த சினிமாவில் எது பண்ணாலும் என்னையா அப்படின்னு இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது, தனுஷ் இன்னைக்கு சம்பளம் வாங்குறது, அதான் தயாரிப்பாளர் சங்கமே ஒரு முடிவு போட்டாங்க, லாபத்தில் இனிமேல் வந்து பர்சன்டேஜ் சம்பளத்துக்கு பதில் லாபத்தில் பங்கு, இந்த படம் ஓடி இவ்வளோ லாபம் சம்பாரிச்சுதா அதில் இந்த ஹீரோவுக்கு இவ்வளோ பங்கு கொடுத்துருங்க அப்படின்னு. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் சிம்பு அது அந்த அடிப்படையில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல், அது உறுதியான தகவலாக தெரியல. தனுஷ்னா 50 கோடி ரூபாய் சம்பளம் கேட்குறாரு, கம்பெனிக்கு தகுந்த மாதிரி கேட்குறாரு அப்படின்போது, சமீபத்தில் வந்து இட்லி கடை படத்துக்கு அவருக்கு வந்து வெறும் 14 கோடி ரூபாய் தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க. மீதி சம்பளம் 36 கோடி வாங்குவதற்காக அவர் முயற்சி பண்ண பொழுது அந்த தயாரிப்பாளர் அமெரிக்கா பறந்து போய்விட்டதாக ஒரு தகவல். அப்புறம் அவருடைய மேனேஜர் அமிச்சு அமெரிக்காவுக்கு அமிச்சோடனே இவர் மேனேஜர் அமெரிக்கா வராருன்னு தெரிஞ்சு மறுபடியும் ரிட்டர்ன் இங்கே சென்னைக்கு வந்தாச்சான். அதனால் இவருடைய சம்பளம் 14 கோடி தாங்க, இவர் தாங்க இவரோட வேல்யூ அப்படின்னு முடிவு கட்டாங்க அப்படின்னு. எங்க படமே ஓடல சாமி. இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 200க்கும் மேற்பட்ட படங்கள் வந்திருக்கு.
கைவிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு வெறும் 5 படமோ 6 படமோ அது ஓடி இருக்கு. இந்த நவம்பர் மாதம் பாருங்க, தேட்டருக்காரங்க கதறாங்க, ஒரு படமும் ஓடல. டிசம்பர் அதை விட மோசம். இப்படி இருக்கும் பொழுது தமிழ் சினிமாவில் 50 கோடி கொடு, 200 கோடி கொடு, 150 கோடி கொடு, என்ன சர்வசாதாரணமாக கோடி கொடு கோடி கொடுன்னா சாமானிய மக்கள் என்னதான் நினைப்பாங்க? சினிமா இப்படி தான் வாழும். இதுதான் சரியான முடிவு. இதுக்கு எல்லா ஹீரோக்களும் இறங்கி தான் வரப்போகிறாங்க. படம் ஓடுதா லாபத்தில் பங்கு. ஆல்ரெடி தெலுங்கில் அது இம்ப்ளிமெண்ட் ஆயாச்சு, அது நடைமுறைக்கு வந்தாச்சு, இங்கே வந்து தான் ஆக போகிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.